ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய 2வது வெள்ளிக்கிழமையில் நான் எப்படி ரொம்ப எளிமையான முறையில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நாள் எனக்கு ஒரு 4:30 மணியை போல் நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறமா நிலவாசலில் 2 பக்கமும் தீபம் ஏற்றிட்டு, நிலவாசல் தீபம் ஏற்றும் போது நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு ஒரு 3 தரம் 3 தரம் சொல்லி நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் சொல்லி இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஓம் முருகா பூஜா ப்ராடக்ட்லேருந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக கப் சாம்பிராணியும் பஞ்சகவ்ய விளக்கம் அமைச்சிருந்தாங்க. அவங்க வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். வீட்லேயே ஹோம்மேடாக வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் தயாரித்து விற்கிறோம், நீங்கள் உங்கள் சேனலில் கொஞ்சம் சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, எனக்கு அமுச்சு வைங்க, எப்படி இருக்குது பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒரு பஞ்சகவ்ய விளக்கம், ஒரு 4-5 கப் சாம்பிராணியும் அமைச்சு வச்சுருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி பூஜைக்கு பயன்படுத்தியிருந்தேன். அது எப்படி இருந்தது அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் வாங்கி அந்த சிஸ்டருக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாங்க. இப்போ வந்து நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டேங்க. ஏற்கனவே நிலவாசல் தீபம் ஏற்றுறதெல்லாம் உங்களுக்கு காமிச்சேன் அப்படின்றதுனால அதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. எல்லா தீபமும் ஏற்றிட்டு குத்து விளக்கும் ஏற்றி வச்சிருக்கிறேங்க. 3 தீபம் 3 தீபம் ஏற்றி வச்சிருக்கிறேன். ஏன்னா 6 அப்படின்ற எண் வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய எண். அதனால 6 எண்ணிக்கையில் தீபம் ஏற்றி வச்சிருக்கிறேங்க. இப்போ பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றி வச்சிருக்கிறேன். வெள்ளி காமாட்சியம்மன் விளக்கு மட்டும் கீழே இறக்கி வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு பக்கத்தில் ஏற்றி வச்சிருக்கிறேங்க. பொதுவாக நான் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் நான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது வழக்கங்க. இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னுடைய வழிபாடை செஞ்சுக்கிறேன். நான் ஏற்றுற அந்த தீபம் வந்து சுக்கிர ஓரை 6 to 7 சுக்கிர ஓரை இல்லைங்களா, 7 மணி வரைக்குமே வீட்டில் தீபம் எரியிற மாதிரி எண்ணெயும் நெய்யும் விட்டு நான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. இப்போ ஒரு 5 மணிக்கு போல் நான் இந்த தீபம் ஏற்றுறேன்னா 6 7 2 மணி நேரம் வீட்டில் வந்து இந்த தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கிறேங்க. பொதுவாக வந்து சுக்கிர ஓரையில் நம்ம வீட்டில் தீபம் எரியறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சுக்கிர ஓரையில் நம்ம கையால் கடைக்கு போயிட்டு கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது அப்படின்றது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு சமம். அதனால் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை போய் உப்பு வாங்கிட்டு வரணுமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமையில போயிட்டு உப்பு வாங்கிட்டு வரலாம். நம்ம உப்பு நிறைய வாங்கி வாங்கி சேர்த்து அதை வேஸ்ட்டும் பண்ணக்கூடாதுங்க. அதனால் உங்களுக்கு தேவை இருக்குது, எப்பவுமே உப்பு பாத்திரம் வீட்டில் வந்து குறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு, அரிசி, பருப்பு வந்து குறையாம இருக்கணும். அது காலி ஆக போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே வாங்கி அதை ஃபில் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ ஓ முருகா பூஜா ப்ராடக்ட்லேருந்து எனக்கு கப் சாம்பிராணி கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த கப் சாம்பிராணி தான் ஏற்றி வச்சிருக்கிறேன். அது ஸ்மெல் எப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேங்க. அதே போல் எனக்கு பஞ்சகவ்ய விளக்கம் அமைச்சு வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த பஞ்சகவ்ய விளக்கு.
இதுக்கு வந்து நம்ம மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கணுங்க. ஒரு பஞ்சகவ்ய விளக்கு வெள்ளிக்கிழமையில ஏற்றுறது வீட்டில் ஒரு யாகம் வளர்க்குறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து வாங்கின பஞ்சகவ்ய விளக்கு இது ஹோம்மேடுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி எரியுது அப்படின்னு நீங்களே பாருங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எப்பவுமே பஞ்சகவ்ய விளக்கில் நெய் மட்டும்தான் விடணுங்க. நல்லெண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றக்கூடாது. நெய் விட்டு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து அப்படியே வந்து ஃபுல்லாகவே எரிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு தட்டோ இல்லை ஒரு தூபக்காலோ வச்சு கூட நம்ம வச்சுக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு தரம் ஒரு பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றலாம். வாரம் ஒரு தரமெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு தரம் ஏற்றுங்க. அது கூட முடியாது அப்படின்றவங்க குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமையாவது வீட்டில் வந்து பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுற மாதிரி பாருங்கள். நம்மளால் வந்து வருஷத்துக்கு ஒரு தரம் வீட்டில் யாகம் வளர்த்த முடியாது, ஒரு கணபதி ஹோமம் போட முடியாது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுனால யாகம் வளர்த்துனா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புகை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே பரவுனா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் சைனஸ் பிரச்சனை இருக்குங்க. இந்த புகையெல்லாம் அவ்வளோ ஆகவே ஆகாது. அதனால பசங்க இருந்தாங்க அப்படின்னா நான் வந்து இந்த விளக்கு ஏற்றுறது இல்லைங்க. அப்படியே ஏற்றுறதா இருந்தால் கூட நிலவாசலுக்கு வெளியே தான் வச்சு ஏற்றுறேன். ஏன்னா எனக்குமே ஆக தான் மாட்டேங்குது. உண்மையிலே நான் டாக்டர்கிட்ட போகும்போது எனக்கு கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. ரொம்ப புகையை வந்து நம்ம இழுத்தோம் அப்படின்னா எனக்கு வந்து இருமல் வந்துடுதுங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு தரம் ஒரு கப் சாம்பிராணியும் ஒரு பஞ்சகவ்ய விளக்கம் ஏற்றுறேன். பஞ்சகவ்ய விளக்கில் அவ்வளோவா புகைலாம் வராது. இந்த கப் சாம்பிராணி வந்து எனக்கு கொஞ்சம் அலர்ஜியாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு வேளை அலர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்து செய்யுங்க. ஆனால் அந்த கப் சாம்பிராணிலேருந்து வர ஸ்மெல் வந்து நல்லாவே இருந்ததுங்க. ரொம்ப வந்து நமக்கு இருமல் வரா மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் மைல்டு வாசனையோடு நல்லா தான் இருந்தது. வாங்கலாங்க, கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் வாங்கி அந்த சிஸ்டருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அவங்க இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன். அவங்க வந்து இந்த கப் சாம்பிராணி, அதுக்கப்புறமா வந்து பஞ்சகவ்ய விளக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய ப்ராடக்ட் வந்து வச்சுருக்கிறாங்க. ஹோம்மேட் சோப் வச்சுருக்கிறாங்க, கோட் மில்க் சோப் வச்சுருக்காங்க, ரெட் வைன் சோப்பு, அதுக்கப்புறமா வந்து வெட்டிவேர் விநாயகர் வச்சுருக்கிறாங்க, அகர்பத்தி வச்சுருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வேல் தீபம் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து வச்சுருக்கிறாங்க. நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை வாங்கிக்கலாம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் தாங்க இருக்குது. ரொம்ப காஸ்ட்லியாக கூட இல்லை, தாராளமாக வாங்கலாம். ஒரு தரம் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க மகாலட்சுமி தாயாருக்கு. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லி இன்றைக்கி வந்து செவ்வரளி பூக்கள் எனக்கு கிடச்சிது, அதனால் அர்ச்சனை பண்ணிக்கினேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே செவ்வரளி பூக்களால் தான் அலங்காரமும் பண்ணியிருக்கிறேங்க. பண்ணிவிட்டு கற்பூரம் ஏற்றி நிலவாசல்லேருந்து எப்பவுமே கற்பூரம் ஏற்றி காட்டுறோம் அப்படின்னா நிலவாசலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ரூம்லேயும் கதவுக்கு பின்னாடி கண்டிப்பாக நம்ம வந்து கற்பூர தீபத்தையோ இல்லை ஊதுபத்தியோ இல்லை சாம்பிராணி என்ன போகிறோமோ அதை வந்து கதவுக்கு பின்னாடி கண்டிப்பாக காட்டணும். நம்ம வீடு ஃபுல்லாகவே பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் கதவுக்கு பின்னாடி நம்ம காமிச்சிருக்க மாட்டோம். எப்பவுமே நீங்கள் இதுவரை காமிச்சிருந்தா ஓகே, இதுவரையும் பண்ணலை அப்படின்றவங்க கதவுக்கு பின்னாடி காட்டுங்க. ஏன்னா கதவுக்கு பின்னாடி தான் வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து போய் ஒளிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல காட்டும்போது அந்த இடமும் வந்து பாசிட்டிவாக மாறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இது வந்து எனக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க, அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்களும் செய்யலாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டேன். ரொம்பவுமே மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்ததுங்க. காலையில் வந்து ஒரு 5:30 மணிக்கெல்லாம் நான் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே போனேன். இந்த சாம்பிராணியோட வாசம் எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. ஒரு சில சாம்பிராணியெல்லாம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எனக்கு இருமல் வரும். இது வந்து வரல. நல்லா நின்று நிதானமாக இந்த புகையும் நல்லா தான் இருக்குது. இந்த பஞ்சகவ்ய விளக்கம் அந்த எண்ணெய் தீர தீர அந்த விளக்கு ஃபுல்லாகவே எரியணும். உண்மையான பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னா அந்த நெய் தீர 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 அந்த விளக்கு அப்படியே பற்றிட்டு ஃபுல்லாகவே எரியணுங்க. ஃபுல்லாக எரிஞ்சு அப்படியே சாம்பல் ஆகிடணும். அந்த சாம்பலை வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க நெத்தியில் கூட இட்டுக்கலாம் அப்படின்றாங்க. ஏன்னா பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்றது பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற 5 பொருட்களால் வந்தது.
பசுமாடு அப்படின்றது லக்ஷ்மி வாசம் செய்கிற இடம், 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிற இடம் அப்படின்னா அது பசுமாடுங்க. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், நெய், கோமியம், பசும் சாணம் இதிலிருந்து தயாரிக்கப்படுகிற இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து சுத்தமாக எரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நெத்திலையும் இட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி இட்டுக்கலைங்க. நான் வாங்கி எரித்த அந்த பஞ்சகவ்ய விளக்கு சுத்தமாக சாம்பல், அதாவது வெள்ளை நிறத்தில் சாம்பலாலாம் வரதில்லைங்க. ஒரு மாதிரி கருப்பு கலரில் மாறிடுது. அதனால் நான் நெத்தியில் வைக்கிறது இல்லைங்க. அதை கொண்டு போயிட்டு செடியில், பூச்செடியில் நான் போட்டுறேங்க. இப்படி தான் ரெகுலராக நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் யாராவது பஞ்சகவ்ய விளக்கை எரித்து அதை வந்து திருநீராக நெத்தியில் இட்டுக்கிறவங்க யாராவது இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு 5:30 மணிக்கெல்லாம் பூஜையெல்லாம் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. இனிமேல் போய் தான் சமையல் வேலை செய்யணும். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.